இந்த முக்கியமான மூன்று விதிகள் என்னென்ன விதிகள்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயம் முதல் மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை குழந்தை பிறந்தால் குழந்தை பிறந்த நேரத்தை அப்படியே வைத்து கணிதம் செயல்பட வேண்டும். மதியம் ஒரு மணி முதல் இரவு பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை குழந்தை பிறந்தால் பனிரெண்டை கூட்ட வேண்டும். எதோடு? குழந்தை பிறந்த நேரத்தோடு. நள்ளிரவு ஒரு மணி முதல் சூரிய உதயம் வரை குழந்தை பிறந்தால் இருபத்தி நான்கை கூட்ட வேண்டும். குழந்தை பிறந்த நேரத்தோடு இருபத்தி நான்கை கூட்ட வேண்டும். இந்த மூன்று விதிகளை வந்து முக்கியமாக பின்பற்றணும். அதாவது சூரிய உதயத்திலிருந்து மதியானம் பன்னெண்டு ஐம்பத்தொம்போதுக்குள்ள குழந்தை பிறந்துச்சுன்னா அப்படியே வைத்து செய்ய வேணும். மதியம் ஒரு மணியிலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இப்போ குழந்தை இப்போ இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் குழந்தை பிறந்தால் பன்னிரெண்டை கூட்ட வேண்டும். நள்ளிரவு ஒரு மணி முதல் சூரிய உதயம் வரை குழந்தை பிறந்தால் இருபத்தி நான்கை கூட்ட வேண்டும். அடுத்தபடியாக என்னைக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறந்த குழந்தைக்கு இப்போ நம்ம ஜாதகம் எழுத போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி எழுத போகிறோம். அப்போ நமக்கு முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கிறணும்? சூரிய உதயம். பஞ்சாங்க பக்கம் நூற்றி முப்பத்தெட்டின் படி போட்டிருப்பாங்க. சூரிய உதயம் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். அப்போ சித்திரை எந்த மாதம் வரும்னா சித்திரை பதினைந்தாம் தேதி வரும். இருபத்தி எட்டு அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா சித்திரை பதினைந்து அன்று சூரிய உதயம் ஆறு ரெண்டு. குழந்தை பிறந்த நேரம் நமக்கு நான்கு மணி முப்பது நிமிடம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதிகாலை நேரத்தில் பிறந்திருக்கனால இருபத்தி நாலை கூட்ட வேண்டும். கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னது? இருபத்தி எட்டு புள்ளி முப்பது. அப்போ இந்த இந்த குழந்தை பிறந்த நேரத்தோடு சூரிய உதயம், அன்றைய சூரிய உதயம் பார்த்துருக்கோம் இல்லையா பஞ்சாங்கத்தின்படி, அவற்றை கழித்தால் கிடைப்பது சூரிய உதயாதி மணி. சூரிய உதயத்தை கழிக்கணும். குழந்தை பிறந்த நேரத்தோடு சூரிய உதயம், அன்றைய சூரிய உதயத்தை கழிச்சோம்னா கிடைக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் என்னதுன்னா சூரிய உதயாதி மணி. இந்த சூரிய உதயாதி மணியை நாளிகை வினாளிகையாக மாற்ற வேண்டும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மணி நிமிடத்தை நாளிகை வினாடியாக மாற்ற என்ன செய்ய வேண்டும்னா ஐந்து பை ரெண்டால் பெருக்க வேண்டும் அப்படின்னு. அதே இது என்ன பண்ணணும், இருபத்தி ரெண்டு ஐந்து பை ரெண்டால பெருக்குங்க, இருபத்தி எட்டு ஐந்து பை ரெண்டால பெருக்குங்க.
பெருக்கினீங்கன்னா கிடைக்கிறது என்னது? ஐம்பத்தி ஐந்து புள்ளி எழுபது. எழுபதுன்னு வந்துச்சுன்னா அதில் வந்து அறுபது வந்து முழு நம்பர் எடுத்து இங்கே ஒன்றை கூட்டிட்டு ஐம்பத்தி ஆறுன்னு மாற்றிடணும். அப்போ ஐம்பத்தி ஆறு நாழிகை பத்து வினாழிகை. இதுதான் என்னது? சூரிய உதயாதி நாழிகை. இந்த சூரிய உதயாதி நாழிகையை வச்சு தான் லக்னம், ராசி, ஜென்ம நட்சத்திரம் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நம்ம கணிதம் செய்ய போகிறோம். சூரிய உதயாதி நாழிகை கணிக்கிறதுக்கு என்ன தேவை? சூரிய உதயம் தேவை, குழந்தை பிறந்த நேரம் தேவை. இந்த ரெண்டையும் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? சூரிய உதயாதி நாழிகை. நன்றி.